Cinefield.com. Entertainment is what we do. What we do. What.
Rajinikanth இந்திய அளவில் சூப்பர்ஸ்டார் என்றாலும் பாலிவுட் சூப்பர்ஸ்டார் Amitabh Bachchan தான். 73 வயதானாலும் இன்றும் தரமான படங்களில் நடித்து வருகிறார். இவர் தன்னுடைய பேத்திகளான ஆரத்யா ஐஸ்வர்யா மகள் நவ்யாவுக்கு நெகிழ்ச்சியான கடிதம் ஒன்றை எழுதியுள்ளார். இதில் சமூகத்தில் நிலவும் பாலின வேறுபாடு குறித்தும் பெண்கள் நடத்தப்படும் விதம் குறித்தும் கூறியிருக்கும் அமிதாப் தன் பேத்திகளை பெண்ணினத்துக்கு உதாரணமாக வாழ வேண்டும் என்று அந்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். தன் இரு பேத்திகளுக்கு மட்டுமன்றி இந்த கடிதம் எல்லா பேத்திகளுக்கும் உரியது என்று அமிதாப் தனது ட்விட்டர் பக்கத்தில் கடிதத்தை பகிர்ந்துள்ளார். அந்த விவரம் உங்களுக்காக. என் அன்புக்குரிய நவ்யா ஆரத்யாவுக்கு, நீங்கள் இருவரும் உங்களின் மென்மையான தோள்களில் நீண்ட பாரம்பரியத்தின் மரபை சுமக்கிறீர்கள். ஆரத்யா ஹரிவன்ஸ் ராய் பச்சன் மரபையும் நவ்யா HP Nanda மரபையும் சுமக்கும் பெருமை அது. உங்கள் இருவரின் தாத்தாக்களும் உங்களுக்கு அவர்களின் குடும்ப பெயர்களோடு புகழ், கௌரவம் மற்றும் அங்கீகாரத்தை கொடுத்திருக்கிறார்கள். நீங்கள் நந்தாவாக இருக்கலாம், பச்சனாக இருக்கலாம், ஆனால் நீங்கள் இருவரும் பெண்கள். நீங்கள் பெண்ணாக இருப்பதாலேயே மக்கள் அவர்களின் சிந்தனையையும் எல்லையும் உங்கள் மேல் திணிப்பார்கள். நீங்கள் எப்படி உடுத்த வேண்டும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும், யாரை பார்க்க வேண்டும், எங்கே செல்ல வேண்டும் என்று அறிவுரை கூறுவார்கள். அவர்கள் கூறும் தீர்ப்பின் நிழலில் வாழாதீர்கள். உங்கள் சொந்த அறிவின் ஒளியில் உங்களுக்கான விருப்பங்களை தேர்வு செய்து கொள்ளுங்கள். நீங்கள் அணியும் ஸ்கர்ட்டின் நீளத்தை வைத்து உங்களின் குணத்தை மற்றவர்கள் நிர்ணயிக்க அனுமதிக்காதீர்கள். உங்களின் நண்பர்களை அவர்களை தேர்ந்தெடுக்க அனுமதிக்காதீர்கள். நீங்களே முடிவு செய்யுங்கள். உங்களின் திருமணம் குறித்து உங்களுக்கு பிடித்தாலன்றி மற்ற காரணங்களுக்காக ஒத்துக்கொள்ளாதீர்கள். மக்கள் ஏதாவது பேசுவார்கள், சில மோசமான விஷயங்களை பற்றி கூட கூறுவார்கள். அதற்காக அவற்றையெல்லாம் கேட்க வேண்டும் என்று அவசியமில்லை. மற்றவர்கள் என்ன சொல்வார்களோ என்று கவலைப்படாதீர்கள். அந்நாளின் முடிவில் உங்களின் செயல்களுக்காக விளைவுகளை நீங்கள் மட்டுமே சந்திக்கப் போகிறீர்கள். அதனால் மற்றவர்கள் உங்களின் செயல்களில் தலையிட அனுமதிக்காதீர்கள். நவ்யா, உனக்கு கிடைத்திருக்கும் பெயரும் புகழும் நீ சந்திக்கப் போகிற கஷ்டங்களில் இருந்து ஒருபோதும் பாதுகாக்காது. ஏனென்றால் நீ ஒரு பெண். ஆரத்யா, இதை நீ புரிந்து கொள்ளும் போது உன் அருகில் நான் இல்லாமல் போகலாம். ஆனால் இன்று நான் சொல்வது உனக்கு நிச்சயம் பயன்படும்.
இந்த உலகம் ஒரு பெண்ணுக்கு கடினமாக இருக்கலாம். ஆனால் உங்களைப் போன்ற பெண்களால் தான் அதை மாற்ற முடியும் என்று நம்புகிறேன். உங்களின் சொந்த எல்லைகளை வகுப்பதும் உங்களின் சொந்த விருப்பங்களை தேர்வு செய்வதும் மக்களின் அறிவுரைகளை தாண்டி எழுவதும் அத்தனை சுலபமில்லை. ஆனால் நீங்கள் உங்களால் எல்லோருக்கும் ஒரு எடுத்துக்காட்டாய் திகழ முடியும். அதை செய்யுங்கள். நான் அடைந்த உயரத்தை காட்டிலும் அதிகம் செல்லுங்கள். நான் Amitabh Bachchan என்று அறிவதை விட உங்களின் தாத்தா என்று அறியப்படவே ஆசைப்படுகிறேன். அதுவே எனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் என்று தெரிவித்துள்ளார்.
இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸ பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி. Cinefield.com. Entertainment is what we do, what we do, what we do.